நீராவி குளியல். ஏழு அடி உயரம், மூன்றடி அகலம் நீளம் கொண்ட ஒரு பெட்டியில் தலை மட்டும் வெளியே தெரியும்படி இருக்க வேண்டும். அந்த பெட்டியினுள் ஒரு பாத்திரத்தில் நூற்றி பத்து முதல் நூற்றி பதினைந்து ஃபேரன்ஹீட் வெப்பநிலையில் உள்ள நீரை வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த நீராவி குளியலுக்கு முன் நன்கு நீர் பருக வேண்டும். ஒரு மணி நேரத்துக்கு முன்பே உணவை முடித்திருக்க வேண்டும். அந்த பெட்டிக்குள் செல்லும் முன்பு உங்கள் உடலை நீட்டி மடக்கி செய்ய வேண்டும். லேசான பருத்தி துண்டை அணிந்து கொண்டு அந்த பெட்டியில் செல்ல வேண்டும். நீராவி குளியலின் போது கண்களை மூடிக்கொண்டு கவனங்கள் உங்கள் சுவாசத்தில் இருக்க வேண்டும். ஐந்து நிமிடம் முதல் இருபது நிமிடம் வரை இந்த நீராவி குளியல் செய்யலாம். நீராவி குளியல் முடிந்ததும் குளித்துவிட்டு சற்று ஓய்வெடுக்க வேண்டும். மூச்சுக்குழல் ஆஸ்மா, மூச்சுக்குழல் அலர்ஜி, இருமல், குரல் தடை, கரகரப்பு, மேல் சுவாச குழாய், இருமலின் கண்புரை ஆகியவை தீரும். மன அழுத்தத்தை போக்குகிறது, தளர்வை ஊக்குவிக்கிறது, ஆழ்ந்த அமைதியான தூக்கம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை சீர்படுத்துகிறது, உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி சுவாசத்தை மேம்படுத்துகிறது, சருமத்திற்கு பொலிவு தருகிறது, உடல் எடையையும் வீக்கத்தையும் குறைக்கிறது.